ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் SR.SIVANRaj. And இப்போ என்னோட கையில் இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முள்ளெலி. ஸோ இந்த முள்ளெலியை நான் பார்த்தே கிட்டத்தட்ட வந்து ஒரு 6-7 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இதோட இனம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிக்கிட்டு வருது. ஸோ நைட் நாங்கள் ஒரு இடத்துக்கு ட்ராவலில் போயிட்டு இருக்கும்போது இந்த முள்ளெலி பார்த்தீங்க அப்படின்னா ரோட்டில் அப்படியே கிராஸ் பண்ணி போச்சு. ஸோ இந்த முள்ளெலியை டச் பண்ணோம் அப்படின்னா அது அப்படியே சுருங்கிடும். ஸோ தரையில் விட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அது விரிஞ்சு அப்படியே மெதுவாக நடந்து போகும். ஸோ இதை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் ஸோ முள்ளெலி நேரில் பார்த்துருக்கிறீங்களா? அதே மாதிரி ஸோ நீங்கள் லாஸ்ட்டாக எப்போ முள்ளெலியை பார்த்தீங்க? ஸோ அந்த மாதிரி வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ இந்த முள்ளெலியை நான் கீழே விட்டு ஸோ அந்த முள்ளெலி விரிஞ்சு ஸோ நடக்கும், அதெல்லாம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ காமிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த முள்ளெலியை நம்ம அப்படியே காட்டுக்குள்ளே விட்டுடலாம். ஸோ பார்க்குறக்கே ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ஸோ பார்த்தா தான் நிறையா முள் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் முள் எதுவும் பெருசாக குத்தாது. அப்படியே கையில் இருக்கும்போது அது ஒரு மாதிரி ஒரு ஃபீலில் இருக்கும். முள் எதுவும் பெருசாக குத்தாது. ஸோ இப்போ இதை கீழே விட்டு அதை நடந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த முள்ளெலியை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மண் தரையில் விட்டுருக்கிறோம். அந்த முள்ளெலி அப்படியே நடந்து வர்றதுக்காக. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த முள்ளெலி அப்படியே வந்து பால் ஷேப்பில் சுற்றி இருக்குது இல்லையா? ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் அந்த முள்ளெலி நம்ம கண்டுக்காமல் அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக அதோட தலை, கை, கால் எல்லாத்தையும் வெளியில் கொண்டு வந்து அப்படியே மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து போகும். அதுக்காக தான் இந்த முள்ளெலி நம்ம தரையில் விட்டுருக்குறோம். ஸோ இதே வந்து ஒரு பக்கெட்டில் ஒரு தண்ணி ஃபில் பண்ணி அந்த முள்ளெலியை உள்ளே போட்டோம் அப்படின்னா ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளே அதோட தலை, கை, கால் எல்லாத்தையும் வெளியில் கொண்டு வந்து அந்த தண்ணிக்குள்ளே நீந்திட்டு இருக்கும். ஸோ அதை பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். பட் நம்ம அந்த அளவுக்கு இது எதுவும் தொந்தரவு பண்ண கிடையாது. சும்மா நம்ம தரையில் மட்டும் விட்டுட்டோம். ஸோ ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் அதோட தலையை மட்டும் லைட்டாக அது வெளியில் கொண்டு வந்துச்சு. சரி ஓகே, மனுஷங்க பக்கத்தில் இருந்தால் இது அவ்வளோ சீக்கிரத்தில் வெளியில் வராது போல் அப்படின்ட்டு நான் கொஞ்சம் நேரம் கழித்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தேன். ஸோ பார்க்கும்போது அதோட தலை, கை, கால் எல்லாத்தையும் முழுசாக வெளியில் கொண்டு வந்து அப்படியே மெதுவாக நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ தூரத்துலேருந்து தான் பார்த்தேன். பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரொம்ப வேகமாக நடக்க கிடையாது, ரொம்ப அப்படியே மெதுவாக ஸ்லோவாக நடந்து போயிட்டு இருந்துச்சு. ஸோ பார்க்கறக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கிற முள்ளுக்கிட்ட நம்ம பக்கத்தில் போயிட்டு அதை டச் பண்ணோம் அப்படின்னா அது உடனே திரும்ப பால் மாதிரி சுற்றிக்கும். இப்போ நான் பக்கத்தில் போய் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ முள்ளெலி நடந்துட்டு இருக்கிற இடத்துக்கு நான் பக்கத்தில் போகிறேன். பக்கத்தில் போன உடனே எந்த இடத்துல நடந்துக்கிட்டு இருந்துச்சோ அதே இடத்துல அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அது நடக்கவே இல்லை. அதோட தலையை மட்டும்தான் வெளியில் வச்சுட்டு கை காலெல்லாம் உள்ளே இழுத்துக்கிட்டு அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. ஸோ கொஞ்ச நேரம் கழித்து நான் பக்கத்தில் வந்து அதை சென்ஸ் பண்ணதுக்கப்புறம் அதோட தலையும் உள்ளே இழுத்துக்குச்சு. ஸோ இப்போ நான் அதோட மேல் உடம்பை மட்டும் லைட்டாக தொட்டு காமிக்கிறேன். அது இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா அதோட உடம்பை ஃபுல்லாக சுருக்கி பழையபடி பார்த்தீங்கன்னா ஒரு பால் ஷேப்பில் வந்துடும். நான் லைட்டாக அந்த மேல் உடம்பை மட்டும் தொடுறேன் பாருங்கள்.
அது இன்னும் அதோட உடம்பை சுருக்கி கம்ப்ளீட்டாக ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு பால் ஷேப்பில் வந்துருச்சு. ஏன்னா நான் இந்த முள்ளெலியெல்லாம் வந்து சின்ன வயசாக இருக்கும்போது பார்த்துருக்கிறேன். ஸோ இப்போ ரீசெண்ட் டேஸில் நான் பார்த்தது ரொம்ப கம்மி தான். அதே மாதிரி நீங்கள் முள்ளெலி எப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படிங்கிறதால வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபைனலாக இந்த முள்ளெலியை ஒரு காட்டுக்குள்ளே கொண்டு நம்ம விட்டாச்சு. ஏன்னா இந்த மாதிரி முள்ளெலி இனங்கள்லாம் வந்து இப்போது அதிகமாக அழிஞ்சிக்கிட்டு வருது, எங்கேயும் பார்க்க முடியறதில்ல. அதனால் என் கையில் கிடச்சிது, கொஞ்சம் நேரம் வச்சுருந்தேன், அதுக்கப்புறம் காட்டுக்குள்ளேயே திரும்ப விட்டுட்டேன்.